வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி கத்தாழை சாறில் சோப்பு செய்ய போகிறேன். கத்தாழை எடுக்க போகிறேன். அது கத்தாழையில் சாறில் சோப்பு செய்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். ஒவ்வொரு சோப்பு செய்யும்போதும் உங்களுக்கு காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் பாட்டி. இப்போ வெறும் கத்தாழை தான் போடுறேன், எதுவுமே போடலை. இந்த சோப்பு எல்லோரும் கேட்டிருக்குறாங்க. இதில் செண்டு ஊற்றி செய்ய போகிறேன். செண்டு ஊற்றி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்குறாங்க. கேட்குறதுனால அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன். ஒரு 20 சோப்பு கேட்டிருக்குறாங்க, அவங்களுக்கு செஞ்சு கொடுக்க போகிறேன். அதுக்காக பாட்டி கத்தாழை எடுக்க போகிறேன். பாருங்கள், கத்தாழையெல்லாம் ரொம்ப பெருசு பெருசாக ஆகி எல்லாம் கீழே அப்படியே தொங்குது. வெயிட் தாங்க முடியாமல் தொங்குது கத்தாழையெல்லாம். அதை எடுத்து நான் வேறு பக்கம் நடணும். அதை எடுத்துகிட்டு சோப்புக்கு எடுத்துகிட்டு நான் வேறு பக்கம் நடுறேன். நான் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி கத்தாழை நல்லா விளைஞ்சி வந்திருக்குது. பார்த்தீங்களா? இது நாட்டு கத்தாழை செடி. ரொம்ப வருஷமாக என் கூடயே இருக்குது. இது வச்சு இந்த கத்தாழை செடி வச்சு நான் 20 வருஷம் இருக்கும். ரொம்ப பாருங்கள், இதுவும் வந்து இப்போ கூட ஒன்று விழுந்துருச்சு பாருங்கள், எடுத்து வச்சுருக்குறேன். கீழே விழுந்துருச்சு, நல்லா பெருசாக ஆயிடுச்சு, அதனால் கீழே விழுந்துருச்சு. அதை நான் எடுத்து வச்சுருக்கிறேன் பாட்டி. இதை கட் பண்ணி வேணுங்கிறத எடுத்துகிட்டு திரும்பி நட்டு வச்சுருவேன் நான். வேறு பாத்திரம் வேறு ஒரு இடத்துல நட்டு வைக்கணும். இங்கே பாருங்கள் எப்படி சாஞ்சு கிடக்குதுன்ட்டு, வெயிட்டு தாங்காமல் சாஞ்சிருக்குது. இது அப்படியே விளைஞ்சு விளைஞ்சு ஒரு 20 வருஷம் ஆச்சு இந்த தொட்டிலே தான் இருக்குது. வேறு பக்கம்லாம் எடுத்து எடுத்து வச்சுருக்கிறேன் பாட்டி. அது இவ்வளோ பெருசு இல்லை, ஆனால் ஓரளவுக்கு சின்னதாக தான் இருக்கும். இது நல்லா எனக்கு ரொம்ப வருஷமாக இது கத்தாழை கொடுக்குது எனக்கு. நான் சோப்பு செய்கிறது இதுலேயே தான் எடுத்து எடுத்து செய்வேன். இப்போ நான் இதிலிருந்து எடுத்துக்கிறேன் பாட்டி. பாருங்கள், இவ்வளோ எடுத்திருக்கேன். இது போதும், நிறைய எடுத்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது வந்து சோப்பு செய்கிறதுக்கு போதும். இந்த கத்தாழைக்கு 20 வயசுக்கு மேலேயே இருக்கும். நான் எப்போ சோப்பு செய்ய ஆரம்பித்தேனோ அப்போ இருந்து நான் என் வீட்டில் இருந்தே தான் எடுத்துக்கிறேன் கத்தாழை செடி. கத்தாழையை அப்போ கொண்டு வந்து ஒரு சின்ன கண்டு வச்சேன். அது வந்து இவ்வளோ எனக்கு கொடுத்துருக்குது பாருங்கள். அந்த மாதிரி எதுவுமே வேஸ்ட்டு பண்ணாமல் ஒரு சின்ன கண்டு வாங்கி நீங்கள் வச்சிங்கன்னா கூட அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஒரு தொட்டியில் வைங்க போதும். நான் தொட்டியில் தான் வச்சேன். அது பாருங்கள், எனக்கு அந்த தொட்டியில் ஒரு பெரிய தொட்டி வாங்கி அதில் வச்சேன். அதுலேயே குட்டி போட்டு குட்டி போட்டு பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குதுன்னு. இப்போ நான் எடுத்து எடுத்து வச்சேன்னா நிறையா ஒரு இடம் நிறையா இருந்துச்சுன்னா பாட்டி இது ஒரு வெள்ளாமையே வச்சுருவேன். அந்த மாதிரி அந்த அளவுக்கு எனக்கு பாட்டிக்கு மகசூல் கொடுத்துருக்குது. இதுக்கு தண்ணியெல்லாம் தேவையே இல்லை. தண்ணி ஊற்ற வேணாம். தண்ணி எப்போயாவது கொஞ்சம் ஊற்றுனீங்கன்னா போதும். இதுலேயே நல்லா காற்றும் கிடைக்கும் நம்மளுக்கு. இந்த இடத்துல இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு காற்று நல்லா கொஞ்சம் நம்ம லேசாக மூச்சு விட்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் இந்த இடத்துல உட்காந்து. எனக்கு சுற்றி வச்சுருக்கிறேன், நிறைய கத்தாழை செடி வச்சுருக்கிறேன், மணி பிளான்ட்டு வச்சுருக்கிறேன். பாருங்கள், மணி பிளான்ட்டு, இந்த பக்கம் துளசி, எல்லா செடியும் வீட்டை சுற்றி வச்சுருப்பேன் நான். எதையுமே வேஸ்ட் பண்ண மாட்டேன். பாருங்கள், ஒரு கப்பு கிளாசிக் சோடா போட்டுக்கிறேன். காஸ்டிக் சோடா இதில் வந்து 2.5 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு கப்பு கிளாசிக் சோடா, 2.5 கப்பு தண்ணி. இதை வந்து வெளியில் வச்சிடலாம். 1 மணி நேரம் ஆகட்டும், சூடு ஏறும். 1 மணி நேரம் பொறுத்து இது நல்லா சில்லுன்னு ஆனோடனே பாட்டி சோப்பு செய்யும்போது காமிக்கிறேன். பாட்டி பாருங்கள், கத்தாழையை தண்ணியில் 1 மணி நேரமாக போட்டு வச்சுருந்தேன். அந்த மஞ்சளாக இருக்கிற அந்த எண்ணெயெல்லாம் அதில் இறங்கிடுச்சு பாருங்கள். இப்போ க்ளீன் பண்ண போகிறேன். இந்த மாதிரி எல்லா கத்தாழையும் எடுத்துட்டு பாட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். பாட்டி எல்லாத்தையும் எடுத்துட்டேன். எல்லா ஜெல்லையும் எடுத்துட்டேன் பாருங்கள். வேப்பம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ இந்த கத்தாழை எடுத்துருக்கேன் இல்லையா, இது எடுக்கும்போது வீட்டில் உங்கள் வீட்டில் இருந்தாலும் நீங்கள் சின்ன பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுங்கள், ஆஃபீஸுக்கு போகிறவங்க பசங்க யாராக இருந்தாலும் சரி, இது இப்படி மூஞ்சில் தேய்ச்சிக்கோங்க. பார்த்தீங்களா, பாட்டி இப்படி தேய்க்கிறேன். இந்த சோப்பும் அப்படி தான். நீங்கள் தேய்ச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த உடம்பு உங்களுக்கு வந்து சுருங்கவே சுருங்காது, நல்லா பொலிவை கொடுக்கும். நல்லா நம்ம முகம் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம முகம் எப்போவும் நம்மளுக்கு முக்கியம் இல்லையா, அதுதான் சொல்கிறேன் பாட்டி. நல்லா தேய்ச்சிக்கோங்க. ஆனால் ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. இப்படி தேய்ச்சிட்டு பாருங்கள், பாட்டி தேய்க்க தேய்க்கவே பாருங்கள், தேய்க்கும் போதே பாருங்கள் பாட்டிக்கு வழுக்கும், கையிலேருந்து வழுக்குது பாட்டிக்கு. நீங்களாம் நல்லா பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு போய் தேய்ங்க. நம்ம தோலில் இருக்கிறதெல்லாம் போயிடும், சீக்கிரம் போயிடும். இது விடாமல் செய்யுங்க. விடாமல் டெய்லி நீங்கள் ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு முன்னால், பிள்ளைங்க காலேஜுக்கு போகிற பிள்ளைங்க காலேஜுக்கு போகிறதுக்கு முன்னால் கொஞ்ச நேரம் பல் விளக்கும்போது ப்ரெஷ் வச்சு தேய்க்கிறீங்க இல்லையா, அந்த பல் விளக்கும்போது தேய்ச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் தான் இருக்கணும், குளிச்சிடணும். பசங்க காலேஜ் போகிற பசங்க, காலேஜ் போகிற பொண்ணுங்க, ஆஃபீஸ் போகிறவங்க, வீட்டில் இருக்கிற இல்லத்தரசிங்க, அவங்க முகத்தை நல்லா அழகாக வச்சுக்கிறணுன்னா இந்த மாதிரி நீங்கள் இதெல்லாம் இந்த மாதிரி எங்கேயும் காசு கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. ஒரு செடி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். அழகாக நீங்கள் முகத்தில் தேய்ச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா இது ஒரு வேலையாகவே நீங்கள் தொடர்ந்து செய்யணும். ஒரு நாள் ரெண்டு நாளில் பளிச்சுன்னுலாம் வராது. நீங்கள் இது ஒரு வேலையாகவே செய்யுங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், தேய்க்கும் போதே பாட்டியோட முகம் பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். இந்த சோப்பு இந்த இதே மாதிரி இந்த சோப்பு செஞ்சு குளிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னும் பளிச்சுன்னு ஆயிடுவீங்க. இப்படி தேய்ச்சிக்கிட்டே இருங்க. காது, கழுத்து இதெல்லாம் தேய்ச்சிக்கிட்டே இருந்துட்டு போய் குளிச்சிருங்க. நீங்கள் குளிக்கும்போது போய் தேய்ச்சிட்டு வந்துடணும். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். காலையிலே குளிச்சிட்டேன் பாட்டி, நான் உங்களுக்கு காமிக்கணும் சோப்பு செய்யும்போதுன்ட்டு காமிக்கிறேன். நல்லா தேய்ச்சிங்கன்னா போதும், பளிச்சுன்னு இருக்கும். என் பையன் ஊருக்கு போகும்போதெல்லாம் நான் கொடுத்து விடுவேன். இது இங்கேருந்து எடுத்துகிட்டு போவான் ஸ்காட்லாண்டு போகும்போதெல்லாம். போதும், தேய்ச்சிட்டேன் பாட்டி. இதே மாதிரி நீங்களும் தேய்ச்சிக்கோங்க. பியூட்டி பார்க்கு இதுக்கெல்லாம் போய் செலவு பண்ணுறத விட இது வீட்டிலையே நீங்கள் அழகாக இது பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா பளிச்சுன்னு பொலிவாக இருக்கும் நம்ம முகம். எப்போவுமே முகம் வந்து நம்ம நல்லா வச்சுக்கணும். முகத்தை மட்டும் நம்ம தூங்கு மூஞ்சா இதுவாக வச்சுக்கூடாது. நம்ம முகம் எப்போவுமே செழிப்பாக இருக்கணும். அப்போ தான் நம்ம வீட்டுக்கும் சுபிட்சம் கிடைக்கும். ஓகேவா? பாட்டி இப்போ போய் முகத்தை கழுவிட்டு வந்துடுறேன். பார்த்தீங்கன்னா பாட்டி போய் கழுவிட்டு வந்துட்டேன் பச்சை தண்ணியில். இந்த மாதிரி இந்த வீடியோ கொஞ்சம் லாங்காக தான் வரும். பாட்டி முகம் கழுவுறது, முகத்தில் இது கத்தாழை சாறுலாம் போடுறதெல்லாம் காமிச்சிருக்கிறேன். கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும், பாருங்கள். விடாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். பாட்டி உங்களுக்கு நல்லது தான் சொல்லித்தரேன். ஓகேவா? அதே மாதிரி தேய்ங்க. தேய்ச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் முகம் நல்லாயிருக்கும், பிரைட்டாக இருக்கும் அப்படியே. பாட்டி போய் இந்த கத்தாழை சாறை போய் அரைச்சிட்டு வந்து இப்போ பாருங்கள், பாட்டி எண்ணெய் ஊற்றுறேன் ஃபஸ்ட்டு. ஏன்னா முதல்ல எல்லாம் கலக்கி அரைச்சி வச்சுட்டதுனால அரைச்சி எல்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. பாருங்கள், ஜல்லு அரைச்சிட்டு வந்துட்டேன். ஜல்லு அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். இந்த பக்கம் காஸ்டிக் சோடா நல்லா ஆறிடுச்சு. ஜல்லையும் அரைச்சிட்டு வந்துட்டேன். எண்ணெயும் ஊற்றி வச்சுருக்கிறேன் பாருங்கள். எண்ணெய் மட்டும் நல்ல எண்ணெயாக வாங்கிக்கோங்க. கடையில் செக்கு எண்ணெயாக வாங்கிக்கோங்க. பாட்டி கீழேயே உட்காந்துட்டேன், அதனால் சேரில் காலை தொங்க போட்டு ரொம்ப நேரம் உட்கார முடியல, அதனால் கீழே உட்காந்துட்டேன் பாட்டி. பாருங்கள், ஒன்று ஊற்றிக்கிறேன் எண்ணெய்.
ஆறரை ஊற்றிட்டேன். இப்போ வந்து கிளாசிக் சோடாவை ஊற்றிக்கலாம். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலக்குங்க. நல்லா ஆற வச்சிடணும் கிளாசிக் சோடாவை. 6.5 டம்ளர் எண்ணெய், 2.5 டம்ளர் வந்து கிளாசிக் சோடா வாட்ரு, ஒரு டம்ளர் கிளாசிக் சோடா, 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். பாட்டி ஊற்றி நல்லா நம்ம கிளறதுல தான் இருக்குது. நம்ம கிளறி கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதில் தான் இருக்குது. நல்லா கிளறணும். கை வலிக்குதுன்னு விட்டுறக்கூடாது. கை வலிச்சா கொஞ்சம் நேரம் விட்டுட்டு கிளறுங்க. அந்த சோப்பு வந்து எண்ணெய் பிசுக்காக இருக்குன்னு சொன்னீங்க. பாத்திரம் தேய்ச்சா இது சாம்பல் சோப்பு. நீங்கள் நான் தேங்காய் எண்ணெய் அதில் 2 டம்ளர் ஊற்றிருப்பேன் பாருங்கள். அப்படியே உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி நீங்கள் பிசு பிசுப்பு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருந்தா உங்களுக்கு பிசு பிசுப்பு தன்மை வராது, எண்ணெய் பிசுக்கு வராது. நீங்கள் அப்படியும் தேங்காய் எண்ணெய் ஊற்றி உங்களுக்கு எண்ணெய் பிசுக்கு வந்துச்சுனாக்கா சபீனா வாங்கி ஒரு 100 கிராம் சபீனா அதில் போட்டுக்கோங்க. அப்போ நல்லா வரும். எண்ணெய் பிசுக்கு சுத்தமாகவே இருக்காது. சாமி பாத்திரம்லாம் கழுவுறதுக்கு நல்லாயிருக்கும். சபீனா போட்டிங்கன்னா சாமி பாத்திரம்லாம் நல்லா கழுவிக்கலாம். அப்படியே தோசை மாவு பார்த்து கெட்டியாக வர்ற அளவுக்கு நம்ம கிளறி விட்டுக்கிட்டு இருக்கணும். போன சோப்பு வந்து கத்தாழை சாறு சோப்பு எப்படின்னா நம்ம எல்லாம் இது ஆரஞ்சு பழம் தோல் போட்டதுனால நான் வந்து கிளாசிக் சோடா வந்து 1.5 டம்ளர் தான். ஒரு டம்ளர் கிளாசிக் சோடா, 1.5 டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் ஆரஞ்சு, ஒரு டம்ளர் வந்து கத்தாழை சாறு ஊற்றினேன். இப்போ வந்து நான் எதுவுமே போடலை, வெறும் கத்தாழை சாறு ஊற்றுறதுனால நம்ம கரெக்டாக போடணும். ஒரு டம்ளர் கிளாசிக் சோடானாக்கா 2.5 டம்ளர் தண்ணி, 6.5 டம்ளர் எண்ணெய். கத்தாழை சாறு வந்து இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் எண்ணெய் ஊற்றின டம்ளர்லேயே 1.5 டம்ளர் கத்தாழை சாறு ஊற்றிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் கத்தாழை சாறு அதில் ஊற்றிடுறேன். ஒரு டம்ளர் ஊற்றிட்டேன்னா இன்னொரு அரை டம்ளர் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நேரம் பொறுத்து ஊற்றுங்க, ஏன்னா ஒரே டைமில் ஊற்றக்கூடாது, கொஞ்சம் நேரம் பொறுத்து ஊற்றலாம். கத்தாழை சோப்பு வந்து ரொம்ப நம்ம உடம்புக்கு நல்லது. நம்ம தோல் வந்து சுருங்கவே சுருங்காது. குழந்தைங்கள்லேருந்து நீங்கள் தேய்ச்சி தேய்ச்சி குளிக்க வைக்கலாம். ஆனால் சோப்பு வந்து 10 நாள் 30 நாள் சொல்லும்போது 10 நாள் எக்ஸ்ட்ராவே விட்டுருங்க. ஒரு 40 நாள் சோப்பு செஞ்சு வச்சு 40 நாள் சென்று யூஸ் பண்ணுங்கள். சுத்தமாக அந்த பவர் காஸ்டிக் சோடா பவரே இருக்காது உங்களுக்கு. கை மாற்றி மாற்றி கிளறி விட்டுக்கோங்க. இன்னும் ஒரு அரை டம்ளர் இந்த டைமில் ஊற்றிக்கலாம். இன்னும் ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கலாம். நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் தோசை மாவு பதத்துக்கு திக்காக வர்ற வரைக்கும் கிளறணும். ஒரு சில்வர் கரண்டி ஒன்று வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரம் சோப்பு செய்கிறதுக்குன்னே வச்சுக்கோங்க.
முதல்ல ரொம்ப கீழே வச்சுட்டேன் பாட்டி, அதனால் உங்களுக்கு சரியாக தெரிஞ்சிருக்காது. இப்போ கொஞ்சம் கேமரா பாட்டி ஒண்டியே பண்ணுறேன் இல்லையா அதெல்லாம், அதனால் இப்போ கேமரா கொஞ்சம் மேலே தூக்கி வச்சு கொஞ்ச நேரம் கையை விட்டுறேன், கை வலிக்குது. நல்லா தோசை மாவு பதத்துக்கு வரும்போது காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் பாட்டி கிளறிக்கிட்டே இருந்தேன். தோசை மாவு பதத்துக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி வரும்போது தான் நீங்கள் மோல்டில் ஊற்றணும். இந்த மாதிரி வரணும். இப்போ இவங்க இப்போ சோப்பு கத்தாழை சாறு சோப்பு கேட்டவங்க கொஞ்சம் செண்டு ஊற்ற சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பாட்டி வந்து மறிக்கொழுந்து செண்டு ஊற்றிக்கிறேன். பாட்டி வீட்டுக்கு செய்யும்போது செண்டு ஊற்ற மாட்டேன். லாஸ்ட்டாக மோல்டில் ஊற்றும் போது தான் செண்டு ஊற்றணும், அதுக்கு முன்னால் நீங்கள் ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு வரணும். உங்களுக்கு அப்படி கை வலிக்குது அப்படின்னா உங்கள் வீட்டில் பிளெண்டர் இருந்தால் பிளெண்டரில் போட்டு அடிச்சுக்கோங்க. பாட்டி அது மக்கில் ஊற்றிட்டு அதெல்லாம் ஊற்றலான் இருக்கிறேன். பாட்டி பாருங்கள், மக்கில் ஊற்றிட்டேன். 3 சோப்பு ஊற்றிட்டேன். இந்த மாதிரி மக்கில் ஊற்றிட்டு ஊற்றுனீங்கன்னா சிந்தாமல் கரெக்டாக ஊற்றலாம். இந்த மாதிரி மக்கில் ஊற்றிட்டு ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக ஊற்றிக்கலாம். ஒன்று ஒன்றா ஸ்பூனில் எடுத்து எடுத்து கரண்டியில் எடுத்து எடுத்து ஊற்றுறதுக்கு நீங்கள் மக்கில் எடுத்து ஊற்றிட்டு ஊற்றிக்கோங்க. எல்லாமே பொறுமையாக செய்யணும். சோப்பு செய்யும்போது அவசரப்படக்கூடாது. குழந்தைங்கள்லாம் இருந்தால் தூங்க வச்சுருங்க. தூங்க வச்சுட்டு அமைதியாக தான் செய்யணும். இப்போ பாட்டி எல்லா மோல்டுலையும் ஊற்றிட்டு காமிக்கிறேன். பாட்டி பாருங்கள், இந்த மோல்டெல்லாம் ஊற்றிட்டேன். பாருங்கள், மொத்தம் எனக்கு 30 சோப்பு வந்திருக்குது. 2 லிட்டர் எண்ணெய்க்கு 30 சோப்பு வந்திருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு வெறும் கத்தாழை சாறில் செஞ்சு பயன்படுங்க. பாட்டி கரெக்டாக சொல்லி கொடுத்துருக்குறேன். வீட்டுக்கு செய்கிறதுக்கு செண்டு ஊற்ற மாட்டேன். செண்டு யாருக்குமே பிடிக்காது. நான் நேச்சுரலாக தான் செய்வேன். இப்போ அவங்க கேட்குறவங்க 40 சோப்பு கேட்டாங்க, எனக்கு இப்போ 30 சோப்பு தான் வந்திருக்குது. இன்னும் நாளைக்கு கொஞ்சம் செஞ்சு அவங்களுக்கு 40 சோப்பு நான் கொடுத்துருவேன். அது ஒரு மாதம் பொறுத்து தான் கொடுப்பேன். அவங்கக்கிட்டே சொல்லிட்டேன், அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க. இந்த சோப்பு செஞ்சேன் பாருங்கள், செம்பருத்தி பூவில் சோப்பு. அது ரொம்ப ரொம்ப நல்ல சோப்பு. அதே மாதிரி நீங்களும் வெறும் செம்பருத்தி பூவை எடுத்து காய வைக்கலைன்னா கூட பச்சையாக உங்களுக்கு கிடச்சிச்சின்னா கூட செம்பருத்தி பூ ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சின்னா எடுத்து ஒரு 50-60 பூ எடுத்து நல்லா நீங்கள் மிக்சியில் அரைச்சி செஞ்சுட்டு நீங்கள் தலைக்கு குளிங்க, உடம்புக்கு குளிங்க, ரொம்ப நல்லா கேட்கும். தலையில் ஒரு முடி கொட்டாது, உங்களுக்கு முடியும் அழகாக அடர்த்தியாக வரும். செம்பருத்தியோடைய பூவில் ஒரு எண்ணெய் வரும். அந்த எண்ணெயை அதில் கலந்து வரும்போது நம்ம தலைக்கு சேரும்போது ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும், நம்ம முடிக்கு நல்லா வளர்ச்சியை கொடுக்கும்.
ஓகேவா? செம்பருத்தி பூவில் சோப்பு செய்யுங்க. இந்த மாதிரி கத்தாழை சாறில் செய்யுங்க. கத்தாழை சாறு முகத்துலலாம் தேய்ச்சிக்கோங்க. பாட்டி தேய்ச்சி காமிச்சேன் பார்த்தீங்களா? தேய்ச்சிக்கோங்க. சோப்பு பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், எப்போவுமே சோப்பு போட்டால் 24 மணி நேரம் ஆகும். மறுநாள் தான் நம்ம எடுத்து எடுத்து உங்களுக்கு காமிக்க முடியும். ஒரே நாளில் சோப்பு செட் ஆகாது. அதுவும் இந்த குளிர் காலம் வரும்போது நீங்கள் சோப்பு செஞ்சிங்கன்னா நல்லா செட் ஆகும். இந்த குளிர் காலத்தில் சோப்பு செஞ்சு ஸ்டாக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது உங்களுக்கு. இப்போ பாட்டி அந்த சோப்பை எடுக்கிறேன், ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு காமிக்கிறேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு சோப்பு. பாருங்கள், எவ்வளோ அழகாக சோப்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சோப்பு ஊற்றும் போது என்ன பண்ணுங்கள், மோல்டில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. மோல்டில் எண்ணெய் தடவினீங்கன்னா கொஞ்சம் அழகாக சைனிங்காக வரும். சோப்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பயன்படுங்க. இந்த வீடியோவுக்கு பாட்டிக்கு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.